வணக்கம். Sreemadam Jothida Nilayam ஜோதிட ஆராய்ச்சி மையம். நான் உங்கள் ஜோதிடர் முரளி. buddha ஒரு முறை கிராமங்கள் வழியாக போய்கொண்டிருந்தார். ஒரு கிராமத்தில் அவருக்கு ஏகப்பட்ட மரியாதை, அடுத்த கிராமத்தில் ஏகப்பட்ட திட்டு, வசைமொழி, அவமானப்படுத்துதல். புத்தரோ அமைதியாக இருந்தார். அவமானப்படுத்தியவர்களுக்கே அவமானமாகிவிட்டது. யோ, இவ்வளவு திட்டுறோமே, சூடு சொரணை எதுவும் இல்லையா என்று கடைசியில் கேட்டே விட்டார்கள். buddha சிரித்தார். இதுக்கு முன்னால் நான் போன கிராமத்தில் ஏகப்பட்ட பரிசு பொருள்கள் கொடுத்தார்கள். எனக்கு எதுவுமே தேவையில்லை என திருப்பி கொடுத்து விட்டேன். இங்கே ஏகப்பட்ட வசை மொழிகள் தருகிறீர்கள், இதையும் நான் கொண்டு போக போவதில்லை, இங்கேதான் தந்துவிட்டு போகிறேன். எனவே என்னை எதுவும் பாதிக்காது என்றாராம். நாம் மனது முடிவெடுக்காவிட்டால் யாரும் நம்மை காயப்படுத்த முடியாது என்னும் உளவியல் உண்மையைத்தான் buddha தனது வாழ்க்கையின் அனுபவம் வாயிலாக விளக்கியிருக்கிறார். அடுத்தவர் என்ன நினைக்கிறார்கள் என்பதன் வடிவமல்ல நாம். நாம் எப்படி என்பது நமக்கு மட்டுமே முழுமையாக தெரியும். மற்றவர்களுக்கு தெரிந்தது நம்மில் ஒரு சிறு பகுதி மட்டுமே. விமர்சனங்கள், அவமானங்கள் எல்லாம் எழாமல் இருக்காது. ஆனால் அதை தூரத்தில் நின்று பார்த்துவிடும் ஒரு பயணியைப் போல் நாம் கடந்து சென்றுவிட வேண்டும். நாம் அனுமதிக்காவிடால் அவமானங்கள் நமக்குள் போய் அமர்வதே இல்லை. பிறர் அவமானமான வார்த்தைகளால் பேசும்போது அதை வரவேற்று உள்ளே உட்கார வைத்து அதையே நினைத்து உருகி நமது வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது. வணக்கம்.